Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஹெல்த்தியான முறையில் கோதுமை மாவு யூஸ் பண்ணி ஒரு டீ கடை போண்டா பண்ண போகிறோம். இது எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். இதே மாதிரி நம்ம வாங்க எப்படி பண்ணுறதுன்னு போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போய் இந்த டீ கடை போண்டா பண்ணுறதுக்கு இந்த கப்பில் ஒரு கப் அளவுக்கு நான் சீனி எடுத்துக்கிறேன். கூட வாசனைக்காண்டி மூணு ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு அந்த வாசனை பிடிக்கல, ஏலக்காய் வாசனை பிடிக்கலன்னா அதை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இந்த சர்க்கரையை நம்ம மிக்சியில் ஜாரில் சேர்த்துட்டு நல்லா ஒரு ஃபைன் பவுட்ராக நம்ம வந்து அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி தான் ஃபைன் பவுட்ராக இருக்கணும். அப்போ தான் வந்து நம்ம அந்த மாவில் போட்டு நம்ம கலக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். நம்ம முழுசாக போட்டிங்கன்னா அந்த மாவில் வந்து கரையாது. அதனால் வந்து ஃபைன் பவுடரை அரைச்சிட்டு வந்துடுங்க. இப்போ நம்ம வந்து போண்டா செய்கிறதுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். இந்த கப்பில் வந்து நான் வந்து ரெண்டு கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கிறேன். ரெண்டு கப் கோதுமை மாவுக்கு ஒரு கப்பு ஒரு கப் சீனி சேர்த்தா போதும், கரெக்டாக இருக்கும். கால் கப் வந்து ரவா சேர்த்துக்கோங்க. வறுத்த ரவா எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, ரவா சேர்த்துக்கோங்க. கால் கப் ரவா சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு கால் டீஸ்பூன் போல் பேக்கிங் சோடா சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் வந்து பேக்கிங் சோடா, ஒரு டீஸ்பூன் போல் உப்பு சேர்த்துக்கோங்க.
ஒரு கால்.
உப்பு சேர்த்தாதான் அந்த வந்து நம்மளுக்கு டேஸ்ட்டு வந்து எடுத்து கொடுக்கும். அதுக்கப்புறம் வந்து ஒரு ரெண்டு முட்டை சேர்த்துக்கோங்க. ரெண்டு முட்டை எதுக்கு நம்ம சேர்க்குறோம் அப்படின்னா, அந்த கேக் வந்து நல்லா சாஃப்டாக உள்ளக்க சாஃப்டாக வெந்து வரும். அதுக்காண்டி தான் நம்ம அந்த ரெண்டு முட்டை சேர்த்துக்கிறோம். அதுக்கப்புறம் இது எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணுங்கள். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு தண்ணி வேணும்னா ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா அந்த முட்டை, சீனி, அதுக்கப்புறம் அந்த ரவா, இது எல்லாமே வந்து நல்லா மிக்ஸ் ஆகுற அளவுக்கு கையை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து அந்த ஒரு கப் நம்ம கோதுமை மாவு போட்டோம்ல, அந்த கப்பில் ஒரு அரை கப் எனக்கு கரெக்டாக இருந்துச்சு. அரை கப்பு வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்தா கரெக்டான அளவுக்கு அந்த மாவு வந்து ஒரு இட்லி மாவோட கொஞ்சம் கெட்டியான ஒரு பதத்துக்கு வரும். அந்த பதம் நம்மளுக்கு இருந்தால் போதும். அந்த மாதிரி இதில் தான் அந்த போண்டா நம்மளுக்கு வந்து கரெக்டான கன்சிஸ்டன்சியில் நல்லா வெந்து வரும். இப்போ இந்த மாதிரி அரை கப் அந்த இந்த மாவுக்கு இந்த அரை கப் போதும், கரெக்டான கன்சிஸ்டன்சி வரும். அப்போ தான் போண்டா வந்து நம்மளுக்கு ரொம்ப திக்காக இல்லாமல் நல்லா சாஃப்டாக மேலே கிறிஸ்பியாக வரும். இந்த மாவு பிணைஞ்சு வச்சு ஒரு டூ ஹவர்ஸ் வந்து நம்ம வெயிட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பதத்தில் தான் நம்ம இதை வந்து இந்த மாதிரி பதத்தில் தான் இதை பிணைஞ்சு வச்சுக்கணும். ஒரு டூ ஹார்ஸ் மட்டும் வெயிட் பண்ணலாம் மூடி வச்சு. இப்போ இந்த டூ ஹார்ஸ் ஆயிடுச்சு. இப்போ நம்ம போண்டா சுட ஸ்டார்ட் பண்ணிடலாம். பாருங்கள், இந்த மாவு வந்து இந்த அளவுக்கு தான் இருக்கணும். அப்போ தான் நம்ம அந்த போண்டா போடுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம வந்து ஆயில் வந்து ஹீட் பண்ணிக்கலாம். இந்த ஆயில் வந்து ஒரு கையை வச்சா லேசான பதத்தில் சூடாக இருக்கணும். அப்போ தான் வந்து அந்த மாவு உள்ளக்க ஃபுல்லாக நல்லா
தான் உள்ளக்க நல்லா அந்த மாவு வந்து வெந்து வரும்.
இப்போ இந்த எண்ணெயில் வந்து நம்ம ஒவ்வொரு வந்து போண்டாவாக நம்ம போட்டு எடுத்துக்கலாம். இந்த போண்டாவை நம்ம போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸுக்கு இந்த போண்டாவை நம்ம டச்சே பண்ணக்கூடாது. கொஞ்ச நேரம் கழித்து தான் வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸுக்கு அப்புறம் தான் வந்து கரண்டியை வச்சு லேசாக எண்ணெயை வந்து மேலே மேலே எடுத்து விட்டு லைட்டாக தான் திருப்பி விட்டு வேக வைக்கணும். ஆனால் இதுக்கு நல்ல பொறுமை வேணும். அப்போ தான் இந்த போண்டா வந்து நல்லா டேஸ்ட்டாக வரும், நல்லா வெந்தும் வரும், டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா வெந்தும் வரும். நீங்களும் இதே மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஹெல்த்தியான முறையில் கோதுமை மாவு போண்டா வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஒரு நாலு ஒரு அஞ்சு போட்டு எடுங்க. பிகினர்ஸாக இருந்தால் ஒரு அஞ்சு போட்டு எடுங்க, இல்லைன்னா ஒரு ஆறு கூட போட்டுக்கலாம். நான் இப்போதைக்கு அஞ்சு போட்டுக்கிறேன் போண்டா. இந்த மாதிரி தான் வந்து லைட்டாக தான் இந்த போண்டாவை நம்ம வந்து திருப்பி விடணும். ஹார்ஸாக பண்ணோம் அப்படின்னா பிரிஞ்சு போயிடும். மேலே வந்து கிராஸ் கிராஸாக வருது பாருங்கள். நம்மளுக்கு இந்த போண்டா இந்த இது வந்து கரெக்டாக கன்சிஸ்டன்சி நம்மளுக்கு வந்திருக்குன்னு அர்த்தம். இல்லை விரிவு கொடுக்காம இந்த போண்டா வந்துச்சுன்னா நம்மளுக்கு மாவோட பக்குவம் சரியில்லைன்னு அர்த்தம். இதே மாதிரி வந்துச்சுன்னா கரெக்டான பக்குவம். நீங்களும் இதே மாதிரி வீட்டில் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இந்த என்னோட போண்டா ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.